வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பித்ருதோஷம், இதை பற்றி ஒரு சிறிய சிந்தனை. பொதுவாக பித்ருதோஷம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி வருகின்ற போது, நம்முடைய முன்னோர்களுக்கு மாதா மாதம் அல்லது வருடம் ஒரு முறையாவது பிண்டம் வைப்பது, அப்படி வைக்கவில்லை என்றால் அது தோஷம், பித்ரு தோஷம் என்று சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே இந்த வார்த்தையின் பொருள் என்ன என்பதை நாம் சிந்திக்கின்ற போதே நாம் செய்கின்ற சடங்குக்கும் இதற்கும் நேர் எதிராக இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். பித்ரு அதாவது பிதா, தந்தை மூலமாக வருகின்ற தலைமுறைகள், அது பித்ரு. தோஷம் என்பது என்ன என்றால், இறை நீதிப்படி அவரவர் கர்ம பலன்படி எது நமக்கு வந்து வாய்க்கின்றதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது சந்தோஷம் என்று பகவத்கீதையிலே சொல்லப்படுகிறது. இதற்கு மாறாக நாம் ஒரு நன்மையையோ வசதியையோ ஒரு நபரையோ எதிர்பார்த்து அதை அடைய வேண்டும் என்று அதர்மத்தில் செயல்படுகின்ற போது அது தோஷம் என்று சொல்லப்படும். இறை நீதிக்கு குறுக்கே செயல்படுவது தோஷம். இதை குற்றம் என்று சமூக இயல் சட்டத்துறை பேசும், பாவம் என்று தத்துவம் சொல்லும். அப்போ பித்ரு தோஷம் என்ற சொல்லுக்கு தந்தை வழியாக வந்த பாவங்கள் என்றுதான பொருள். ஆனால் நடைமுறையில் நமக்கு என்ன சொல்லப்படுகிறது என்றால், பிண்டம் வைக்காதது பித்ரு தோஷம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நாம் பிண்டம் வைத்தால் எப்படி நம்முடைய முன்னோர்களுக்கு போய் சேரும்? இதை விவேகானந்தர் காசியிலே ஒரு சிறிய நிகழ்ச்சியின் மூலம் நமக்கு காட்டியிருக்கின்றார்.
காசியிலே பிண்டம் வைத்தால் அது பித்ருக்களுக்கு சொர்க்க மோட்சத்தை தரும் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்படி வாழ்க்கையிலே ஒரு நாளாவது காசியிலே தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்ற பக்தர்கள் ஏராளம். அப்படி பல புரோகிதர்கள் வருகின்றவர்களுக்கெல்லாம் இந்த தர்ப்பணம் செய்து தருவார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த விவேகானந்தர் என்ன செய்தார்? ஒரு குடத்திலே தண்ணீர் மொண்டு மேலே கரையில் வந்து அதை ஊற்றி கொண்டிருந்தார். இதை பார்த்து கொண்டே அந்த புரோகிதர்கள் தர்ப்பணம் செய்து வைத்து கொண்டிருந்தார்கள். உச்சி வேலைக்கு பிறகு தர்ப்பணம் செய்ய மாட்டார்கள். அந்த உச்சி வேலைக்கு பிறகு இந்த இந்த புரோகிதர்களெல்லாம் வந்து, ஏய் என்ன பண்ணிகிட்ருக்கிற என்று விவேகானந்தர்கிட்ட கேட்டாங்க. சாமி, நீங்கள் சொன்னதை நான் செய்துக்கிட்டு இருக்கேன் சாமின்னா. நாங்கள் என்ன சொன்னோம், நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற? நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம், கங்கையிலேருந்து ஜலத்தை மொண்டு வந்து இங்கே ஊற்றுற, மறுபடியும் போகிற, மொண்டு வந்து இங்கே ஊற்றுற, என்ன இது என்று கேட்டாங்க. சாமி, நீங்கள் தான் இங்கேருந்து கைலாசத்துக்கு யுகே யுகேன்னு பிண்டம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க. அப்போ இங்கேருந்து கைலாசத்துக்கே சாப்பாடு போய் சேருமுன்னா, நான் பக்கத்து கிராமத்தில் விவசாயிங்க, நான் இங்கே ஒரு காரியமாக இங்கே வந்ததுனால பயிர்களுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சதுக்கு ஆள் இல்லை, அதனால் இங்கிருந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னார். இங்கிருந்து தண்ணி பாய்ச்சி அங்கே எப்படிடா போகும் என்று கேட்டாங்க புரோகிதர்கள். ஏன் சாமி, இங்கே வைக்கிற பிண்டம் கைலாசத்துக்கே போகும்போது இங்கே ஊற்றுற தண்ணி எங்கள் தோட்டத்துக்கு போகாதா என்று கேட்டார். இப்படி தான் விவேகானந்தர் வம்பை விலை கொடுத்து வாங்கினார். அதுக்கப்புறம் அவர் கிடைச்சது தான் கபால மோட்சம். இதை ஏன் பரவலாக மக்களுக்கு சொல்லப்படுவது இல்லை? அதாவது எத்தனையோ பயிர் வகைகள் மண்ணிலிருந்து முளைத்து மேலே வருகின்றன. அப்படி மேலே வந்த தாவர இனங்களிலேயே ஆலமரம் ஒன்றுதான் முதிர்ச்சி பெற்ற பிறகு விழுதுகள் மூலமாக மீண்டும் பூமிக்கு வரும்.
மற்ற எதுவுமே அந்த சிறப்பை பெறவில்லை. இறைநிலையிலிருந்து தான் அனைத்தும் வெளிப்பட்டன. திரும்பி இறைநிலைக்கு போகிறதா? அது நீண்ட காலத்திற்கு பிறகு போகக்கூடிய அறிவியல் உண்மைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஆனால் நாம் இப்படியே அங்கே போக முடியுமா? அதாவது இந்த விஸ்வாமித்திரிடத்தில் ஒரு ராஜா, யாருங்க சொல்லுவாங்க, அவர் பேர் என்ன, திருசங்கு. அவர் இந்த உடம்போடவே சொர்க்கலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டார். மற்ற ரிஷிகள் எல்லாமே அது சாத்தியம் இல்லைப்பா, செத்ததுக்கு அப்புறம் தான் அங்கே போக முடியும், உடம்போடெல்லாம் போக முடியாது. வசிஷ்டரின் பிள்ளைகளும் மறுத்து விட்டார்கள். விஸ்வாமித்திற்கும் வசிஷ்டர்கிட்ட கொஞ்சம் உரசல் உண்டு. அதனால் வசிஷ்டர் மகன்களை மறுத்து விட்டார்கள் என்பதனால் நான் அதை செய்து காட்டணும் என்ற ஆணவத்தின் காரணமாக நான் உங்கள் இதே உடலோட சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன் பார் என்று திருசங்குவை மேலே அனுப்பினார். ஆனால் அங்கிருந்து இப்படி உடம்போட வந்தால் ஏற்றுக்க மாட்டோம் என்று சொல்லி அவரை தள்ளி விட்டதாகவும், அப்படி கீழே விழ விழுந்து கொண்டிருந்த திருசங்குவை அங்கே நில் என்று சொல்லி ஒரு புதிய ஒரு சொர்க்கலோகத்தை விஸ்வாமித்திரர் படைத்ததாகவும் ஒரு கதை. இதை தான் திருசங்கு சொர்க்கம் என்று சொல்வார்கள். அதாவது மேலேயும் போய் சேராமல் கீழேயும் விழுந்து விடாமல் ஆந்திரத்தில் தொங்குகிறதே, அதாவது பிறந்த நோக்கத்தையும் தெரிந்து கொள்ளாமல் போய் சேர வேண்டிய முடிவு இறைநிலை அதை பற்றியும் தெரிந்து கொள்ளாமல் இடையில் மக்கள் வாழ்கின்ற வாழ்க்கையே ஒரு திருசங்கு சொர்க்கம் என்ற கருத்து தானே தவிர உண்மையில் எந்த ரிஷியும் ஒரு உலகத்தை படைத்து விட முடியாது, அது சாத்தியமும் இல்லை. அப்போது இதே உடலோடு போக முடியாது. அது போவதற்கு உயிர் என்ற ஆத்மா தான் போக முடியுமே தவிர நாம் போக முடியாது. அப்போது தந்தையிடத்திலிருந்து தான் நமக்கு வர முடியுமே தவிர நம்மிடத்திலிருந்து தந்தைக்கு எப்படி போக முடியும்? இப்போது ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறோம், ஒரு குழந்தை பிறந்திருக்குது. என்ன சொல்லுவோம்? குழந்தை மாதிரி அப்பா இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். அப்பா மாதிரியே குழந்தை இருக்குதுன்னு தான் சொல்லுவோம். குழந்தை மாதிரி அப்பா இருக்கிறாருன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுபோல் அங்கிருந்து தான் இங்கே வர முடியுமே தவிர இங்கிருந்து போக முடியாது.
ஒரு உயிரிலிருந்து அதன் அனுபவங்களெல்லாம் சேர்ந்து அடுத்த தலைமுறைக்கு போகுமே தவிர புதிய தலைமுறையிலிருந்து பழைய தலைமுறைக்கு ஒரு பதிவு போக முடியாது. இது இயற்கை பரிணாம நேதியே அப்படித்தானே, ஒன்றிலிருந்து ஒன்றாகத்தானே பரிணமித்தது, ரிவர்ஸில் போக முடியாது. அப்படி என்றால் முன்னோர்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள், அதான் பித்ரு தோஷம். அந்த பித்ரு தோஷம் வாழ்கின்ற இந்த தலைமுறைக்குத்தான் வந்து சேரும். பித்ரு தோஷம் ப்ளஸ் பித்ரு புண்ணியம் ஈக்குவல் டு சஞ்சித கர்மா. நம்முடைய முன்னோர்களின் புண்ணியங்களும் பாவங்களும் சேர்ந்த தொகுப்பு தான் தாயின் கருவிலே நமக்கு கிடைக்கின்ற சொத்து, ஓப்பனிங் பேலன்ஸ். அதை சஞ்சித கர்மா என்று சொல்கிறார்கள். இப்படி ஒன்றிலிருந்து எது வெளிப்படுகிறதோ இதன் அனுபவங்கள் அங்கே போகுமே தவிர அங்கிருந்து அதனுடைய செயலை இதை பாதிக்குமா என்றால் சாத்தியமில்லை. பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே என்பார் பட்டினத்தார். எந்த ஒரு மனிதனுக்கும் பின்தொடர்வது எது என்றால் அவருடைய சந்ததியோ சொத்து கணக்கோ அல்ல, வாழ்ந்த காலத்தில் அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களே அவர்களோடு போகும். இதை ஏழு தலைமுறை அனுபவங்கள் ஏழாவது தலைமுறையிலே வெளிப்படும் என்பதுதான் எழுபிறப்பும் தெய்ய வைத்தேண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கட்பெறேன் என்று வள்ளுவ பெருந்தகையும் அனைத்து இதிகாச புராண கதைகளும் பேசுகின்றன. விஞ்ஞானமும் ஏழு தலைமுறைகளிலே ஒரு மாற்றத்தை முழுமைப்படுத்த முடியும் என்று மரபியல் விஞ்ஞானத்திலே நிரூபிக்கிறது. எனவே நாம் பிண்டம் வைப்பது என்பது ஒரு வியாபாரத்தனமே தவிர அதில் எந்த உண்மையும் கிடையாது. அது மட்டுமல்ல, இறந்த பிறகு ஆத்மாவுக்கு எந்த சம்பந்தமும் எந்த உறவு முறையும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நாம் வாழ்கின்ற காலத்திலேயே நமக்கும் நம்ம ஆத்மாவுக்கும் என்ன தொடர்பு? அனுபவங்கள் உள்ளே போகும், வெளியே வரும், அவ்வளோதான். நாம் படுகின்ற இன்ப துன்பங்களை கண்டு ஆத்மா மகிழ்வதோ துடிப்பதோ இல்லை. எப்படி ஏற்றுக்கொள்வது என்றால், இப்போ நமக்குள் இருக்கின்ற ஆத்மாவுக்கு உணர்கின்ற திறம் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். இன்பத்தை தூய்க்கவும் துன்பத்தை வெறுக்கவுமான ஒரு உணர்வு இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்படி என்றால் ஆத்மா துன்பத்தை விரும்பாது தானே.
துன்பத்தை தரக்கூடிய ஒரு பதிவு எழுச்சி பெறுகின்ற போது ஆத்மா அதை தவிர்த்துவிட்டு வேறு புண்ணிய பதிவு மட்டுமே வெளிப்படுத்தும் இல்லையா? அப்படி இல்லையே. உடல் மகிழ்ச்சியில் பூரிப்பு எய்தினாலும் துன்பத்தில் துடித்தாலும் ஆத்மா பாதிக்கப்படுவதே இல்லை. இதைத்தான் பகவத்கீதை எழுநூறு ஸ்லோகங்களிலே பெரும்பாலான ஸ்லோகங்களில் இதைத்தான் பகவத்கீதை பேசுகிறது. ஆத்மாவுக்கு எந்த விதமான பற்றும் பந்தமும் பாசமும் கிடையாது என்பதுதான் பகவத்கீதையின் தீர்ப்பு. அப்போ பகவத்கீதையின் கருத்து உண்மை என்றால் எப்படி எனக்கும் என் தந்தை தாயின் ஆத்மாவுக்கும் தொடர்பு இருக்கும்? ஒரே தொடர்பு அவருடைய அனுபவங்கள். அவர் மட்டுமல்ல, எனக்கு முன்னால் ஆறு தலைமுறைகளின் அனுபவங்கள் எனக்குள்ள சஞ்சித் கர்மாவாக இருக்குது. இதனுடைய புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப நான் இன்பத் துன்பங்களை அனுபவித்து வருகின்றேன். இதுதானே உண்மை. அப்போ சம்பந்தமே தொடர்பே இல்லாத ஒருவருக்கு நாம் எப்படி உணவு வைப்பது? ஒன்று, உயிர் இருக்கின்ற போதே நமக்கு காய்ச்சலோ ஏதாவது உடல்நல கோளாறு வந்துவிட்டது என்றால் நம்மால் சாப்பிட முடிவது இல்லை. உடம்பே இல்லாத ஒரு ஆத்மாவுக்கு இந்த பச்சரிசி பிண்டமும் காய்கறிகளும் பருப்பு சாமான்கள் இதெல்லாம் புரோகிதருடைய வீட்டு மளிகை சா லிஸ்ட்டு தானே அது. இது எப்படி அங்கே போகும்? ஏன் சிந்திக்க மறுக்கிறோம்? சிந்திக்கின்ற அறிவை இறைவன் தான் தந்திருக்கின்றான். சிந்தனையை தூண்டுவதற்கு மகான்கள் எத்தனையோ தத்துவங்களை நமக்கு விளக்கி சொல்லியிருக்கின்றார்கள். சிந்திக்க மாட்டேன் அடம் பிடிச்சா எப்படி? சிந்திப்போம், லாபம் நமக்குத்தான். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.